கார்ல ஏத்துனாங்க. கார்ல கூட்டு போற டைம்ல தான் இப்ப எங்க போறோம்னா சிவகார்த்திகேயன் சாரை பார்க்க போறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லை. ஏன்னா என்ன எல்லாருமே இப்படி சும்மா ஏதாவது சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டே இருப்பாங்க. அவர் ஆஃபீஸ் முன்னாடி நிறுத்துனாங்க. காரு பார்த்தேன். இப்போ இது அவர் கார் தான் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தும் நான் நம்பல, ஏதோ சும்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா அந்த எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு எழுதி இருந்தது.
அந்த எக்ஸைட்மெண்ட்ல அவங்களுக்கு தாங்க முடியாம திடீர்னு இந்த கதவை திறந்து வந்துருவாரோ, கார் டோரை திறந்து வந்துருவாரோ, பின்னாடி இருந்து வந்துருவாரோ,
பின்னால இருந்து
ஆமா, நான் நினைச்சேன் இந்த சைடு நான் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருவேளை இந்த சைடு டோர்ல தட்டுவாரோ, அப்ப திரும்பி பார்க்கும்போது இவரு இப்படியெல்லாம் ஏதேதோ யோசிச்சேன்.
இப்படி என்னமோ.
அங்க சத்தம் போடக்கூடாது, எல்லாமே ரொம்ப காமா நீட்டா இருந்தது அந்த இடமே. நான் கதவு திறந்து இவரை பார்த்தது நான் எங்க இருக்கேன்னே மறந்துட்டேன். சத்தம் போட்டு அப்படியே போய் புடிச்சு.
எனக்கு என்னன்னா அவர் ஏதோ கிஃப்ட்லாம் கொடுத்தாராமா, அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
எனக்கு ஷர்ட், அந்த ஷர்ட் தான் நான் போட்டு வந்திருக்கேன்.
ஏய் வாவ், this ஷர்ட்டா?
இந்த ஷர்ட் தான் அது. ஆமா.
ஒன்னு இந்த ஷர்ட், இன்னொன்னு இந்த ஹெட்செட். எஸ், ரெண்டுமே ஒயிட். நைஸ்.
போஸ்
நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, என்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு.
சீமராஜ்
இந்த உலகம் ஜெயிச்சிடுவேன்னு சொன்னா டயலாக முழுசா சொல்ல விடுங்க.
கனா
நம்மள மாதிரி பசங்கள்லாம் ஒரு தடவை ஜெயிச்சா போறாது, ஒவ்வொரு தடவையும் ஜெயிக்கணும், ஜெயிப்போம். அப்பா 2 செகண்ட் யோசிக்கிறாங்க.
அண்ணா ஐயோ
சக்சஸ் சக்சஸ். தான் காதலிக்கிற பொண்ணு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணாதவன் அந்த பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்படுறதுக்கு தகுதியே இல்லாதவன்.
ரெமோ
நம்மள மாதிரி பசங்கள்லாம் ஜெயிக்கவே முடியாத கோச்.
மான்கராத்தே. இந்த ஒரு பார்வையால தானே நானும் பாழானே, பார்க்காத பார்க்காத.
வாய்ஸை கேட்டு ஃபர்ஸ்ட் ஃபிளாட் ஆனது நான் தான். அதை எனக்கு மறக்கவே முடியாது.
என்ன இப்படி கேட்ட?
எங்களுடைய
அந்த அந்த மொமெண்ட் பத்தி எனக்கு கொஞ்சம், எனக்கு அந்த பிளாட்டான மொமெண்ட் எங்கன்றது மட்டும்.
ஐயோ அதெல்லாம்
அது ஓணம் செலிப்ரேஷன்ல தான் இவங்க கையில பூவை கொடுத்து நான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
வாவ், ரொம்ப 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 happy to have you. First ஒருத்தருக்கு முக்கியமாக thanks சொல்லிடணும், சொல்லிட்டு வந்துடுறேன். அண்ணா சிவகார்த்திகேயன் அண்ணா, மிக்க நன்றிண்ணா. நம்ம இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறப்போ முதல் சந்தோஷம். அதோட அடுத்த சந்தோஷம் வந்து உங்களுடைய ரசிகையுடைய கனவை நிறைவேற்றிட்டீங்க. இதை விட வேற என்ன எங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்துட்டீங்கன்னா we love you. So எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்?
எப்படி இருந்துச்சுன்னா, நீங்க டெலிகாஸ்ட்ல பார்த்துருப்பீங்கல்ல, அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. அது என்ன ஃபீல்னே சொல்ல தெரியல, அந்த மாதிரி இருந்தது.
ஹாப்பியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பொறாமையாகவும் இருந்துச்சு. நம்மளை கூப்பிடாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. எவ்வளோ என்ன ஆச்சு அது உங்களுக்கு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு போனாங்களா?
சொல்லவே இல்லை.
அப்படியா? டீம்லேயும் சொல்லவே இல்லையா?
டீம்ல இருந்து சொல்லல. அது எப்படின்னா, நைட்டு அது அன்னைக்கு போறதுக்கு நைட்டு சங்கீதா அக்கா கால் பண்ணிட்டு, நீங்க கொஞ்சம் பாட்டெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு 1 மினிட் ப்ரோமோ எடுக்கிற மாரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஜென்ரலா ப்ரோமோ எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா.
ஆ.
ஏன்னா அப்ப நான் கேட்டேன், எதுக்குக்கா அப்படின்னு. தூங்கிட்டு இருந்தேன் நானு. எதுக்குன்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இல்ல கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ரீச் ஆயிட்டு இருக்கு. அதனால 1 மினிட் ப்ரோமோ எடுக்கணும். ஹஸ்பண்ட் கூட கூட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் யோசிச்சேன், எதுக்கு அப்படின்னு யோசிச்சேன். ஆனா கார்ல ஏத்துனாங்க. கார்ல கூட்டு போற டைம்ல தான் அண்ணா வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு பேச சொன்னாங்க. என் பேரு தன்சீரா, நான் வந்து ட்ரிவாண்ட்ரத்துல இருந்து வரேன். இப்போ நான் 9 ரவுண்ட் போயிருக்கேன், பாடிட்டு இருக்கேன். நீங்க குடுக்குற சப்போர்ட்டுக்கு எல்லாம் நன்றி அப்படின்னு எல்லாம் பேச வச்சுட்டு, உடனே நம்ம இப்ப எங்க போறோம்னா சிவகார்த்திகேயன் சாரை பார்க்க போறோம் அப்படின்னு பேச வச்சாங்க. ஒவ்வொரு டைலாகும் அவரே சொல்லி என்ன ரிப்பீட் பண்ண வச்சுட்டு இருந்தாரு.
ஒரு டயலாக் சொல். ஓகே. ஆ.
அப்பதான் நான் அது சொல்லும்போது தான் நான் யோசிச்சேன், ஐயோ என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லை. ஏன்னா என்ன எல்லாருமே இப்படி சும்மா ஏதாவது சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டே இருப்பாங்க.
ம், ம்.
ஏதாவது சொல்லுவாங்க, நீ இன்னைக்கு ரிஜெக்ட் ஆயிருவ அப்படியெல்லாம் சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, பிராங்க்
பிராங்க் பண்ணுவாங்க ஏதாவது.
பிராங்க் பண்ணிட்டே இருப்பாங்க ரெகுலரா.
பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமா ஆமா, இன்னைக்கு கெஸ்டா வர போறது சிவகார்த்திகேயன் அண்ணா அப்படின்னு எல்லாம் சும்மா அதனால நான் நினைச்சேன், இல்ல வேற எங்கேயோ கூப்பிட்டு போறேன்.
ஆ. நம்பிக்கையே இல்ல.
ஆமா, நம்பாம தான் போனேன்.
ஆ.
போய் இவங்க அவரு ஆபீஸ் முன்னாடி நிறுத்துனாங்க. காரு பார்த்தேன். இப்போ இது அவர் கார் தான் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தும் நான் நம்பல, ஏதோ சும்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா அந்த அந்த ஃப்ரெண்டு இது இருக்குல்ல, கேட் கிளாஸ்ல இது இருந்த டோர் இருந்தது. அதுக்குள்ள ஆஃபீஸ் டோர் ஃப்ரெண்டு டோரை திறக்கும் போது எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு எழுதி இருந்தது.
ஆஃபீஸ்ல உள்ளது.
அப்பதான் ஐயையோ மாட்டினேன், நான் அவரை தான் பார்க்க வந்திருக்கேன், எனக்கு என்ன ஆமா கூட்டிட்டு வந்துட்டாங்க.
உண்மையா கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு.
ஒரு சொல்லணும்ல நம்ம கிட்ட, ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா நான் ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்சம்.
ஆமா. நீங்க ஏதாவது சொன்னீங்களா? லைக் அப்படிதான் இருக்க போகுது.
நான் எனக்கு வந்து கூப்ட்டு, அதாவது முந்தின நாள் கூப்ட்டுருந்தாங்க. கூப்ட்டு சொல்லியிருந்தப்போ, சிவகார்த்திகேயன் சார் கூட பாட்டெல்லாம் ஒரு 3 அண்ணம் படிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். உங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருந்தப்போ, நானு இவங்ககிட்டயும் சொல்லியிருந்தேன்.
ஆ.
அப்ப ஏதாவது இந்த ஷார்ட்ஸ் ஏதாவது போடுறதுக்கு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் அதிகமா ஒண்ணும் கேர் எடுத்துக்கல.
ம், ம். ம்.
அப்புறம் போயிட்டு கொஞ்சம் எனக்கும் தோணிச்சு. அப்ப இப்படியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க பேண்டு பிராக்டிஸ்க்கு நாங்க போயிருந்தோம்.
எனக்கு தோணல.
அப்ப பேண்ட் பிராக்டிஸ்ல இருந்தே எங்கள கூட்டு போவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல.
ஓகே. ஓகே.
அப்படிதான் திடீர்னு கூப்பிட்ட உடனே கார்ல இருந்து எந்த சைடுடா பார்க்கலாம் இப்படி இப்படியெல்லாம் தேடுவாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
அந்த எக்ஸைட்மெண்ட்ல அவங்களுக்கு தாங்க முடியாம திடீர்னு இந்த கதவை திறந்து வந்துருவாரோ, கார் டோரை திறந்து வந்துருவாரோ, பின்னாடி இருந்து வந்துருவாரோ,
<laughs> பின்னாடில இருந்து
ஆமா, நான் நினைச்சேன் இந்த சைடு நான் பாத்துட்டு இருக்கும்போது ஒருவேளை இந்த சைடு டோர்ல தட்டுவாரோ, அப்ப திரும்பி பார்க்கும்போது இவரு இப்படியெல்லாம் ஏதேதோ யோசிச்சேன்.
இப்படி என்னமோ
கதவு திறந்ததே இவருன்னு நினைச்சப்போ நான் அப்படியே ஆமா
ஆபீஸ்ல பார்த்தோம், அந்த மொமெண்ட் பார்த்தோம்.
இவங்க நினைச்சது எப்படின்னா,
ஆ.
அது
சேர்ல இருந்து இப்படி திரும்புவாங்க, வேற ஒருத்தவங்க டோர் திறப்பாங்க, அப்ப சேர்ல இருந்து திரும்பின உடனே கை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனாங்க. திறந்தது சார்னால இவங்க அப்படியே என்ன செய்யணும்னே தெரியல.
அதை எதிர்பார்க்கல நான்.
முக்காவாசி இவங்க அவங்க போய் பேசவே வாய் வரல.
ஓ.
என்கிட்ட இப்ப சொல்லியிருப்பாங்க, நிறைய தடவை என்கிட்ட சொல்லுவாங்க, அவர்கிட்டலாம் பேசும்போது நிறைய பேசணுமா அப்படின்லாம் ப்ரிப்பேர் ஆகி ரொம்ப பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆ.
எனக்கு ரொம்ப வருஷ கனவா, சோ அதனால நான்
ரொம்ப வருஷ கனவுனால அது ஒண்ணுமே அவங்க பேசல. நான் ஏதாவது எடுத்து கொடுத்தா அதை பேசுவாங்க.
என்ன பேச விட
ஓகே.
ஸோ அதை பார்த்த உடனே ஒன்றும் புரியல. அந்த
பார்த்த உடனே புரியல. அது ஆஃபீஸ், அவங்க அங்க சத்தம் போடக்கூடாது. எல்லாமே ரொம்ப காமா நீட்டா இருந்தது அந்த இடமே. நான் கதவு தொறந்து இவர பார்த்ததும் நான் எங்க இருக்கேன்னே மறந்துட்டேன். சத்தம் போட்டு அப்படியே போய் புடிச்சு கட்டி
லைக் அந்த மூமெண்ட் பயங்கர ஸ்வீட்டா இருந்துச்சு. லைக் நீங்க பார்த்து ஹக் பண்ணிட்டு அந்த மூமெண்ட் வந்து
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவர நான் வேற யாரோ கதவு தொறப்பாங்க. அண்ணா வந்து திரும்பி இருப்பாரு. நம்மள பார்க்கும்போது ஹாய் சொல்லுவாருன்னுலாம் நெனச்சா கதவு தொறக்கிறதே இவரா? எனக்கு அதுக்கடுத்து நான் நானாவே இல்ல.
பயங்கர அதான் சொல்றாரு அவரே ப்ரிப்பேர் பண்ண எதுவுமே பேசலன்னு சொல்லி.
ஆமா.
இவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே இவங்க வந்து நான் என்ன சப்போஸ் பார்த்தோம்னா என்ன சொல்லணும், ஏது சொல்லணும்னா எனக்கு தெரியாது. அந்த நேரத்துல நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்லாம் என்ட்ட கேட்பாங்க. சென்னைக்கு வந்தப்போ நாங்க பீச்சுக்கு போம்போதெல்லாம் சிவகார்த்திகேயன் பத்தி தான் அண்ணன பத்தி தான் ரொம்ப பேசுவாங்க. அப்போ இவங்களா இப்படி உட்கார்ந்துருக்காங்க. இப்ப பிரம்ம புடிச்ச மாரி இப்படியே உட்கார்ந்திருந்தாங்க கொஞ்ச நேரம். <chuckles>
உங்ககிட்டயே இன்டர்வியூல நான் எவ்வளோ நல்லா பேசுவேன்.
ஆமா ஆமா,
எனக்கு அங்க போனதுக்கு அடுத்து அண்ணா சந்தோஷமா இருக்கு.
எனக்கு அதான் ஷாக்கிங்கா இருக்கு.
நானா இது?
இவ்வளோ அந்த இன்டர்வியூல மூச்சுக்கு 300 தடவை சரி எஸ்கே எஸ்கே பாட்டுனா ஒரு லைன்ல கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னடா இந்த அளவுக்கு எஸ்கே ஃபேனா இருக்கான்னு பார்த்தா அங்க போனா பயங்கர சைலண்ட் ஆகி ஓகே அதான் இவ்வளவு நாள் பார்க்கணும்னு விருப்பப்பட்ட ஒரு நபர் கண்ணுக்கு முன்னாடி வரப்போ
கண்ணு முன்னாடி வந்து நின்னப்போ எல்லாமே பிளாங்க் ஆயிருச்சு.
ஒண்ணு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எங்க ஏவில கூட அவ்வளவா அழுதுருக்க மாட்டாங்க. ஆனா, அவங்க அந்த எக்ஸைட்மென்ட்ட அந்த எங்க இதுல போட்டாங்கல்ல, டிவில போட்டாங்க. எஸ்கே சாரோட ஏவி அந்த போட்டிருந்தாங்கல்ல. அதுல இவங்க பயங்கரமா கட்டிப்பிடிச்சு பிரியங்கா அக்காலாம் கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருந்தாங்க.
நான் என்ன பண்றேன்னே தெரியல. லாஸ்ட்ல போய் பிரியங்கா அக்காவ கட்டி பிடிச்சு அழுதேன். அழுதேன் அங்க ஸ்டேஜ்ல.
ஆமா, அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாம
அந்த ஏவி கண்ணு முன்னாடியே பார்த்தபோது அழுதுட்டேன்.
ஆனந்த கண்ணீர் எப்படி?
தெரியாம.
அழுதுட்டீங்க.
ஆமா.
இதுக்கு அடுத்து வந்து அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தது. என்னன்னா டிவியில வந்து அவங்க வந்து பேசுறப்போ வந்து நான் ஃபேமிலியா பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து சிவகார்த்திகேயன் பிடிக்கும்னு சொல்றப்போ ஆராதனா பாப்பா வந்து அப்பா உன்னையா சொல்றாங்க அப்படின்னு சொன்னது வந்து செமையா இருந்துச்சு. லைக் அது அந்த ஒரு கான்வர்சேஷன் சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா பாப்பாவும் ரெகக்னைஸ் பண்ணி பேசியிருக்காங்க, அதை அவர் ஷேர் பண்ணிக்கிறாரு. அந்த மூமெண்ட்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு? அவங்க ஃபேமிலியே பாக்குறாங்க உங்களை, உங்க வீடியோவை அப்படிங்கிறப்போ.
ஹேப்பியா இருந்தது. ஆமா. இன்ட்ரோ வீடியோலாம் பார்த்தாங்க. இன்ட்ரோ ரவுண்ட்ல தான் அந்த இது நான் சொன்னேன்.
ம் ம் ம்
அப்போ அத பார்த்துட்டு அவங்க கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னப்போ நான் நெனச்சேன், ஐயோ! ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அப்ப இவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு நான் யோசிச்சேன்.
ஓகே. ஏன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்தே பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா. பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்டர்வியூ பார்த்தேன், எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னுலாம் சொன்னாங்க.
ஸோ அதனால பயங்கர ஹாப்பி.
ஹேப்பியா இருந்தது.
எனக்கு என்னன்னா அவர் ஏதோ கிஃப்ட்லாம் கொடுத்தாராமா, அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இருக்கா? எனக்கு அந்த கிஃப்ட் காமிங்களேன் ப்ளீஸ்.
கிஃப்ட் ஒண்ணு இவங்களுக்கு ஹெட்செட் கிஃப்ட் பண்ணாங்க. அது பேக்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கு ஷர்ட், அந்த ஷர்ட் தான் நான் போட்டு வந்திருக்கேன்.
ஏய் வாவ், this ஷர்ட்டா?
இந்த ஷர்ட் தான் அது. ஆமா.
செம்மங்க, சூப்பர்.
<laughs>
எஸ், நைஸ்ங்க. பக்காவா ஃபிட் ஆச்சு. முன்னாடி சைஸ்ல கேட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அது தெரியாது.
பயங்கர ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
இல்ல அதான் எனக்கே நான் போட்டு பார்த்ததுக்கு அடுத்து, நான் எடுக்கிறத விட எனக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கு.
ஓகே, எனக்கு அந்த ஹெட்செட் மட்டும் அப்படியே
ஆ.
ம்.
ஒன்று இந்த ஷர்ட்டு, இன்னொன்று இந்த ஹெட்செட். எஸ், ரெண்டுமே ஒயிட் மேட்சிங் மேட்சிங்காக வாங்கி கொடுத்துருக்காரு அண்ணன்.
<laughs>
நைஸ் போஸ், சூப்பருங்க, நைஸ்.
போஸ்.
இல்லை இனிமேல் பாட்டு கேட்டு செம்மங்க. நைஸ் நைஸ் செலெக்ஷன்னா சூப்பர். ஸோ எப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் ஹெட்செட்டும் ஷர்ட்டும் வாங்கி கொடுத்தீங்களோ, எனக்கு ஏதாவது ப்ளீஸ் ப்ளீஸ் ஏதாவது ஒன்றுண்ணா.
<laughs>
ஒரு நான் எதிர்பார்க்கிறேனா?
நாங்க இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்ல. அவர் கூட பேச முடியுமா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்த டைம்ல, எங்க கூட இவ்ளோ வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கல.
<laughs>
பயங்கர சந்தோஷம். நீங்களும் thanks சொன்னப்போ, ஃபோன்ல பேசினப்போ வந்து இதை விட என்னடா வேணும், அவ்வளவுதான். இந்த ஒர்க் பர்பஸ் இதுக்காக நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பயங்கர அதுவும் அதான் அப்படி பார்த்துட்டு ஹாப்பி ஆயிடுச்சு.
ஆமா. இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பத்தி பேசுனது எல்லாமே நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
ஆனால் அந்த இந்த இன்டர்வியூல இருந்தது நானும் நான் எனக்கும் பிடிக்கும் உங்களை.
<laughs>
நீங்க சர்ப்ரைஸ் கொடுத்து எப்போ கூப்பிட்டு என்ன கொடுத்தாலும் எனக்கு ஓகே, அதான் ஓகே. இல்லை மாசம் ஒரு தடவை கூப்பிட்டு ஏதாவது அன்னைக்கு தேவைக்கு ஏதாவது நீங்க பண்ணாலும் ஓகேண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
மாசம் கூப்பிட்டு ஏதோ ஓ!
ஒரு ஒரு மாசம் ஏதாவது, இந்த மாசம் ஷர்ட்டு, அடுத்த மாசம் வேற ஏதாவது ஃபோன், அப்படி ஏதாவது.
<laughs>
ஓகே, உங்களுக்காக வந்து ஒரு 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 குயிக் சிவகார்த்திகேயன் டைலாக் செக்மெண்ட் ஒன்று வச்சிருக்கேன். கண்டிப்பா நீங்க பாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் சொன்னாலே கண்டுபிடிச்சிடுறீங்க.
ஓகே.
சிவகார்த்திகேயனுடைய ஐகானிக் டைலாக்ஸ் ஒரு 5 இருக்கு. ஸோ அது என்ன படம்னு மட்டும் கண்டுபிடிக்கணும்.
ஐயய்யோ!
ஓகேவா?
சூப்பர்.
ஓகேண்ணா.
அவங்க தெரியலன்னு சொன்னா நீங்க ஹெல்ப் பண்ணலாம். ஓகேவா?
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்டே நீங்க சொல்லிடக்கூடாது.
நான் அப்ப சொல்லிடக்கூடாது.
ஓகே.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டைலாக் வந்து, நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, என்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு.
சீமராஜா.
கரெக்டுங்க.
தானா?
எப்படி எப்படி அதான்
அவங்க தான்.
நான் யோசிக்கிறேன்.
அவங்க வேற
இல்ல, இவங்க
எனக்கு கொஞ்சம் பிளாங்க்
வேற
இவ்வளவு யோசிக்கிற ஆளே கிடையாது.
ஆயிருச்சு.
அதான்
இல்ல நீங்க சொல்றத வச்சு அந்த
சீன் ஞாபகம் வந்துருச்சா? வாவ். ஸோ அடுத்த டைலாக் வந்து, இந்த உலகம் ஜெயிச்சிடுவேன்னு சொன்னா டயலாக முழுசா சொல்ல விடுங்க.
கனா.
இந்த உலகம் நீ ஜெயிச்சிடுவேன்னு சொன்னா கேட்காது, ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்கும்.
<laughs>
நீ எது சொல்றதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு சொல்லு.
கனா.
இப்ப சொல்லுங்க.
கனா.
அதான் நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க.
இது நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டேன்.
இந்த உலகம்னு சொன்னப்பவே சொல்லிட்டாங்க.
<laughs>
நம்மள மாதிரி பசங்கள்லாம் ஒரு தடவை ஜெயிச்சா போறாது, ஒவ்வொரு தடவையும் ஜெயிக்கணும், ஜெயிப்போம். அப்பா 2 செகண்ட் யோசிக்கிறாங்க.
அண்ணா!
சக்சஸ் சக்சஸ்.
ஐயய்யோ! ஐயோ! என் மானம் போக போதே.
ஓகே, பரவாயில்ல, ஒன்னு சொல்லிட்டீங்களே டைலாக் சொல்றதுக்கு முன்னாடியே.
<laughs>
ஒன்னு எங்களுக்கும் பாயிண்ட் வேணும்.
ஒரு க்ளூ.
நீங்க அவரை நினைச்சு ஏதோ ஒரு பாட்டு சொல்லுங்களேன், அந்த பாட்டு கண்டிப்பா அந்த படத்துல இருந்து தான் வந்திருக்கும்.
நம்ம வீட்டு பிள்ளையா?
வருத்தப்படும்.
ஆமா.
ஓகே.
ஸோ அடுத்தது வந்து, தான் காதலிக்கிற பொண்ணு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணாதவன் அந்த பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்படுறதுக்கு தகுதியே இல்லாதவன்.
ஐயோ!
தெரியுதா எங்கன்னு வந்துருச்சா?
எங்கெங்கேயோ கேட்டிருக்கேன்.
ஆனா கேட்டிருக்கீங்க.
இல்லங்க ஒரு நிமிஷம். ஐயய்யோ! அண்ணா இது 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 ஃபவுலு.
தான் காதலிக்கிற, அதான் ஹெட்செட் கிடைச்சிருச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன வாங்கியாச்சு ஹெட்செட்.
இது ஃபவுல் பண்றீங்க நீங்க.
இதுக்கப்புறம்
ஒரு தடவ கூட. ஒரு தடவ.
ஒரு தடவை சொல்லணுமா?
ஆமா.
தான் காதலிக்கிற பொண்ணு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணாதவன் அந்த பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்படுறதுக்கு தகுதியே இல்லாதவன்.
ரெமோ.
க்ளூ கொடுத்தீங்களா அப்போ? எப்படி இப்ப மட்டும் சொன்னீங்க?
<laughs> இல்ல.
எப்படி சொல்லணும் அது மட்டும் சொல்லுங்க.
<laughs>
தெரிஞ்சிச்சு.
அதுல தான் பயங்கரமா அவரு வந்து
வேஷம்லாம் போட்டு ஒன்று
ஆமா.
ம்.
பண்ணியிருப்பாரு. நைஸ், பரவாயில்ல, கடைசியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. லாஸ்ட், நம்மள மாதிரி பசங்கள்லாம் ஜெயிக்கவே முடியாத கோச்.
மான் கராத்தே.
அப்பா இதுவும் கோச் வந்துருச்சு, அதனால சொல்லிட்டீங்க.
<laughs>
அதை பாருங்க, நான் ஈஸியாலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. பட் 5ல் 3 ஜெயிச்சிட்டாங்க, 2 அவர் பாயிண்ட் தான். But you win the series. Sivakarthikeyan அவர்களை பார்த்தாச்சு. பார்த்து அவர் முன்னாடி ஒரு பாட்டும் பாடினீங்க. அவரோட பாட்டு அது பயங்கர சூப்பராக செம்மையா இருந்துச்சு. ஏன்னா அவர் பயங்கரமாக ரசிச்சுட்டு இருந்தாரு. எங்களுக்காக அந்த பாட்டை ஒரு தடவை பாடுங்களேன் ப்ளீஸ்.
எப்ப பாரு ஒன்னு நினைச்சு பச்சை புள்ள போறேன் இழைச்சு, கண்ணுக்குள்ள வச்சு பாக்கும் உறவா உள்ள வர உன்னை பாப்பேன் தெளிவா. செக்க செவந்த நான் போகும் படிதான் தன்னை மறந்தைய பாக்குற, என்ன இருக்குது என்கிட்டன்னு என்ன முழுங்க நீ பாக்குற, இந்த ஒரு பார்வையால தானே நானும் பாழான, பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத.
வாவ்! சூப்பருங்க. செம்ம செம்ம வாய்ஸ்ங்க ஆக்சுவலா உங்களுக்கு. எனக்கு என்னன்னா எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட் நடந்துருச்சு. அவர் முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு நினைச்ச ஒருத்தரை பார்த்துட்டு பார்க்காத பார்க்காதன்னு அங்க போய் பாடியிருக்கீங்கல்ல. அவர் என்ன சொன்னாரு இந்த பாட்டு பாடினதுக்கு அப்படின்ட்டு?
நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. கிளாப் பண்ணாரு.
அவ்வளவுதான்.
கிளாப் பண்ணாங்க.
கிளாப் பண்ணாரு. ஹாப்பி தானே தன்சீரா, இதை விட என்ன வேணும்?
ஆமா ஆமா.
வந்தாச்சு, விஷயம் நடந்தாச்சு, அண்ணன் முன்னாடியே பாடியாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. லைக் ஒரு இப்போ போன இன்டர்வியூல பேசியிருந்தீங்க, இப்போ அது நடந்துருச்சு. இப்போ ஏதாவது ஒன்று மேனிஃபெஸ்ட் பண்ணுங்களேன். நீங்க கனவோட வந்ததே ஆ சூப்பர் ப்ரோ.
எனக்கு எனக்கு ஒரு கனவு இருக்கு. அவங்க ஒரு சினிஃபீல்ட்ல நல்ல ஒரு டைரக்டர் கீழ நல்ல ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு இருந்தது. காரணம் அவங்க வாய்ஸ கேட்டு ஃபர்ஸ்ட்டு ஃப்ளாட் ஆனது நான் தான். அத எனக்கு மறக்கவே முடியாது.
என்ன இப்படி கேள்வி?
எங்களுடைய
அந்த அந்த மொமெண்ட் பத்தி எனக்கு கொஞ்சம், எனக்கு அந்த பிளாட்டான மொமெண்ட் எங்கன்றது மட்டும்.
ஐயோ அதெல்லாம்
அது எங்க காலேஜ் யூனிவர்சிட்டி காலேஜ். அங்க வந்து இருக்கும்போது இவங்கள ஸ்டேஜ்ல நான் தான் ஏத்தி விடுவேன் காலேஜ்ல. நான் கன்வீனரா இருந்தேன் அப்போ. அப்போ ஏத்தி விடும்போது அவ்வளோ ஃபர்ஸ்ட்டு பாட்டு இவங்க பாட்டு நான் கேட்கிறேன். அந்த ஆடிட்டோரியத்துல. அது ஏறி பாடுனாங்க. பாடுனதுக்கு அடுத்து நான் ஒரு சீட்ல இப்படி உட்கார்ந்துருக்கேன். இவங்க வாய்ஸ கேட்டதுமே, அந்த பாட்டையும் கேட்டதுமே நான் அவ்வளோதான்.
பாவம் அந்த வயசுல அப்படியெல்லாம் தோணி இருக்கும்.
அது அவ்வளோதான். இவங்க பாடுறது மட்டும் தான் என் கண்ணுக்குள்ள இருக்குது.
ஆனா மானத்தை
வேற எதுவுமே இல்ல. பக்கத்துல யாராவது உட்கார்ந்துருக்காங்கன்னா, அதெல்லாம் படத்துல மட்டும் தான் நடக்குன்னுவாங்க. எனக்கு உண்மையே நடந்தது.
கூப்பிட்டாலே அப்படி அந்த மாதிரி.
அது
ஆமா,
என்ன பாட்டு பாடினாங்க அன்னைக்கு?
அது ஃபர்ஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை பாட்டுன்னுவாங்க அது.
Okay,
அது வந்து ஒரு competition item.
please sing that song to 2 lines.
Anjitha முஞ்சுள கஞ்சக வஞ்சி சுலை ஹத்திகவுகள் மெத்தி அம்பிய தாஜொளி செம்பகரங்குளையூசு ஃபாதர பெತ್ತೆ ஊட்டமே சாட்டுகிளி. ஐயோ லிரிக்ஸ் எனக்கு ஞாபகம் இல்லை.
But ஏய் நைஸ்ங்க.
அப்படி ஏதோ வரும். 5 வருஷம் ஆகுது, மறந்துட்டேன்.
இது இது இப்படி வராது. ரொம்ப ஸ்பீடா பாடுவாங்க.
ஸ்பீடா போகும் அது, கொஞ்சம் லிரிக்ஸ்
அது ஸ்டேஜ்ல.
ஓ ஓகே.
மறந்துட்டேன்.
அந்த இடத்துல அவர் எப்படி ஃபிளாட் ஆகி உட்காந்துருப்பாருன்றது அந்த மொமெண்டா ப்ரோ? எப்படி ப்ரோ அந்த மொமெண்ட் சொல்லிட்டீங்களா போய்?
அந்த மொமெண்ட் இப்ப கொஞ்சம் அவங்களுக்கு வந்து தொண்டையில இன்னும் கொஞ்சம் கூட இது கொரோனா வந்ததுலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ஸ் பிரீத்திங் கொஞ்சம் கிடைக்கிறது இல்ல.
பிரீத்திங்
ஓ ஓ ஓ
பிரீத்திங் இஷ்யூஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது.
சரி, எப்படி அப்பயே சொல்லிட்டீங்களா போய் லவ்? எப்படி எப்ப எப்படி ஹேப்பன்?
அப்படி இல்ல. நான் பாடுறது கொஞ்சம் இதா இருப்பேன். நம்ம வெளியில இருந்து பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல, நான் அங்கேயும் தமிழ்ன்னு சொல்லும்போது நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல 21 டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல தமிழ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. இது கேரளாவில் அங்க வந்து யூனிவர்சிட்டி காலேஜ்ல தமிழ் டிபார்ட்மெண்ட் இருக்கு.
யூனிவர்சிட்டி காலேஜ்ல.
அந்த டிபார்ட்மெண்ட்ல 21 டிபார்ட்மெண்ட்ல அந்த டிபார்ட்மெண்ட் மாத்திரம் இருக்குதுன்னாவே தெரியாது. அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னு நாங்க 2 பேரும் ஒரு டைமு நான் கன்வீனரா இருந்தேன்.
எல்லா
எல்லா ப்ரோக்ராம்லையும் இருக்குன்னு தெரியாது. ஆனா ஃபர்ஸ்ட்டோ செகண்டோ நாங்க அந்த இதுல எல்லாத்தையும் ஓவரால் ப்ரைஸ் கொண்டு வந்தோம்.
நாங்க இருந்த வருஷம் அடிச்சோம்.
ஓகே, சூப்பருங்க.
அதாவது ஓணம் செலிப்ரேஷன்ல கோல போட்டியா இருக்கட்டும், ஃபுட் ஃபெஸ்டிவலா இருக்கட்டும், பாட்டு, இதுல எல்லாத்துலயுமே இவங்கள பங்கேற்க வச்சேன் நான்.
Food fest, light music,
ஓகே, அந்த தமிழ் கிளப்பை நீங்க ரெப்ரசன்ட் பண்ணி வாவ்.
பவர காட்டணும் நாங்க அந்த வருஷம்.
பவரை காட்டணும்.
ஏ
அந்த வருஷம் தமிழ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வடம் வலியெல்லாம் வைப்பாங்க கேரளாவில்.
ஆ ஆ ஆ
அது ஓணம் கயரெல்லாம் பிடிச்சி இப்படி
தெரியுமா? இந்த கயறெல்லாம் வலிப்பாங்க.
ரெண்டு பக்கமும்
இழுப்பாங்கல்ல,
ஆமா.
இழுப்பாங்க அது. ஆ ஓகே.
அந்த வடம்வலி ஓணம் செலிப்ரேஷன் அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது ஓணம் செலிப்ரேஷன்ல தான் இவங்க கையில பூவை கொடுத்து நான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
வாவ்,
<laughs>
என்னங்க நீ என்னமோ கதை கேட்கிற மாதிரி கை தட்டிட்டு இருக்க, உங்க கதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. என் கதை அனுப்புனால தான் காட்டிட்டு.
வாவ், அந்த டைமா ப்ரோ? என்ன சொல்லிட்டாங்களா அப்பவே?
இல்ல இல்ல, அப்பயுமே கண்ணுல தான் பேசிக்கிருவோம்.
என்ன இப்படி
<laughs> அதிகமானா இவங்க பேச மாட்டாங்க, நான் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் டு பி ஆனஸ்ட், நீங்க வந்து மேரிட்னு எனக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ். அதுக்கடுத்து பார்த்தா இது வந்து ஸ்டார்டிங் காலேஜ் டேஸ்லேருந்தே இருந்திருக்குன்றது அடுத்த சர்ப்ரைஸ். எனக்கு என்னன்னா, இப்போ நான் நீங்க இவர் எவ்வளோ சப்போர்ட்டா இருக்காருன்னு கேட்கணும்னு நினைச்சேன். காலேஜ் டேஸ்லேருந்தே அப்போலேருந்து உங்க கூட இருந்து ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு போறதா இருக்கட்டும், இன்னைக்கு உங்களுடைய ஒரு வெற்றிக்கு மிகப்பெரிய பங்கா இருந்திருப்பாரு. From your point of view அவருடைய சப்போர்ட் எவ்வளோ இர்ரீப்ளேசபிள்?
அவரோட சப்போர்ட் தான் என்ன இங்க வரைக்கும் கூட்டு வந்து நிக்க வச்சிருக்கு. ஏன்னா, நம்ம ஆடிஷனுக்கு வந்த கதை நான் சொன்னேன்னு நெனைக்கிறேன். அது வந்து ஒரு நைட் தான் என்னோட ஃப்ரெண்ட் மெசேஜ் அனுப்புனா. அது வந்து எனக்கு என்னோட ஃபோன்ல. அப்ப நல்ல மழை அந்த டைம்ல. அப்போதான் இவங்க வேலைக்கு போயிருந்தாங்க. ஸ்விக்கில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நைட் ஷிஃப்ட் தான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வேலைக்கு போனால தான் நான் திடீர்னு கூப்ட்டு வர சொன்னேன் வீட்டுக்கு. எனக்கு ஏதோ ஆச்சுன்னு சொல்லி தான் ஓடி வந்தாரு. வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டப்போ நான் சொன்னேன், இந்த மாரி இந்த ஆட் இந்த இது பார்த்தேன் நானு விஜய் டிவி இன்னைக்கு நாளைக்கு காலையில நாகர்கோவில்ல இருக்கு. போலாமான்னு கேட்டேன். மழைன்னு கூட பார்க்கல. அப்படியே 2 பேரும் ஆமா.
கிளம்பி வந்துட்டீங்களா அவங்க?
3:30 மணிக்கு நாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொல்லம் பக்கத்துல, ட்ரிவாண்ட்ரம்னாலும் ஆட்டிங்கல் வந்து கொல்லம் பக்கத்துல. அப்போ இன்னும் தூரம் இருக்கு. வீட்ல யார்கிட்டயும் சொல்லல.
ஓகே.
அப்பா, அம்மா கிட்ட சொன்னா திட்டுவாங்க. நைட்ல எதுக்கு போற அப்படின்னு கேட்பாங்க.
அந்த டைம் புயல் வந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்கு முன் முன் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நல்ல மழை.
அப்ப இல்ல. செப்டம்பர், செப்டம்பர். அந்த மழையில தான் நாங்க 2 பேரும் போனோம். போய் ஃபர்ஸ்ட் ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணி, அதுக்கடுத்து ஒவ்வொரு ஆடிஷனா திருச்சி, சென்னை இப்படி ஒவ்வொரு ஆடிஷனுக்கும் வந்து வந்து
எங்க கூட ஒரு பைக் இருக்கு.
அதே மாதிரி.
அந்த பைக்கு தான், அந்த பைக் இல்லன்னா நாங்க இங்கேயே வந்திருக்க முடியாது.
ஓகே. இன்னைக்கு அந்த பைக்ல தான் வந்திருக்கீங்களா?
ஆமா.
இன்னைக்கும் அந்த பைக்ல தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
பைக்கே நாங்க இங்க எடுத்துட்டு வந்துட்டோம்.
எடுத்துட்டு வந்தாச்சு.
எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா.
இப்போ வந்ததும் அதான். இன்னைக்கு
ஆமா.
ஆமா.
நம்ம ஷூட்டுக்கு வந்ததும்.
ஆமா.
எங்க ஃபேமிலில அதுவும் ஒண்ணு.
பட் இப்போ நினைச்சு பார்த்தா சந்தோஷமா இருக்கும்ல. அன்னைக்கு வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள தாண்டி ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தாலும் வந்திருக்க முடியாது. பட் இன்னைக்கு வந்து ஒரு வெற்றி டுவர்ட்ஸ் ஃபினாலே வரைக்கும் போயிட்டு இருக்கீங்க. இப்போ திரும்பி பார்க்குறப்போ சூப்பரா இருக்குல்ல. அன்னைக்கு கிவ் அப் பண்ணாம இருந்தது.
ஆமா. அன்னைக்கு மட்டும் நான் தூங்கி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை 2:30 மணிக்கு தூங்கி இருந்தா இன்னைக்கு இது எதுவும் நடந்திருக்காது. அந்த டைம்ல வீட்லயும் சொல்ல, அப்பா அம்மா கிட்ட சொன்னா கண்டிப்பா அவங்க போகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நைட் டைம் நம்ம டிராவல் பண்ணி போறது சேஃப்டி இல்லல்ல. அதனால அவங்க கிட்டயும் சொல்லல. காலையில 6:30 மணிக்கு நாகர்கோவில்ல ரீச் ஆனதுக்கு அடுத்து தான் அப்பாவுக்கு கால் போட்டேன். நான் இங்க இருக்கேன், ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஸோ இப்போ வந்து உங்களுடைய ஃபேமிலியில இருக்கட்டும், லைக் உங்களுடைய ஹோம் டவுன்ல எப்படி எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு? எவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க?
காலேஜ் ரொம்ப சப்போர்ட்டிவா தான் இருக்கு. ஆனா என்ன ஒரு வருத்தம்னா எக்ஸாம் எழுத முடியல. அடுத்த வருஷம் தான் அது.
அவங்க தமிழ் படிக்கிறாங்க. இப்போ தமிழ் படிச்சா இன்னும் நல்லது. நம்ம கல்ச்சருக்கு தானே நல்லது.
அது ஓகே ப்ரோ. நான் சும்மா அப்படியே பெரிய ஆளா அப்படி.
அதாவது சொல்லியிருப்பாங்களே, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்களை கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கலைச்செல்வத்தை இங்க கொணர்ந்து இங்க சேர்த்திருக்கேன். அதுவும் <laughs> அதே மாதிரி இந்த டீம், அதாவது விஜய் டிவி டெலிவிஷன்ல 10 டீம் வந்து அத்தனை கலைச்செல்வங்களையும் இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க.
உண்மையாவே இவங்க தமிழ் கிளப்ல இருந்திருக்காங்கங்க.
அப்போ இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும், அதுவும் 8 திக்கும் சென்று வந்து சேர்த்திருக்காங்கன்றது பெரிய விஷயம் இல்லையா?
சிங்கர்
சூப்பர் சிங்கர் எவ்வளோ ஒரு இர்ரீப்ளேசபிளான மொமெண்ட் உங்க இதுல ப்ளே பண்ணுது உங்க லைஃப்ல?
சூப்பர் சிங்கர் டீம் இல்லன்னா எதுவுமே நடந்திருக்காது லைஃப்ல. எங்கேயோ ஒரு ஓரத்துல படிச்சுட்டு பேசாம இருந்திருப்பேன் நானு. ஏன்னா எனக்கு வந்து அந்த மாரி ஆடிஷன்ஸ் நான் கேரளால அட்டெண்ட் பண்ணதே இல்ல. எங்கேயுமே பண்ணதில்ல. ஏன்னா எப்படி பண்றது? இது வந்து மியூசிக் பேஸா கத்துக்காதவங்களுக்கு இது மாரிலாம் போக முடியாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஸ்வராஸ் கூட அட்லீஸ்ட் அது, ஆமா, அத கத்துக்கிட்டா மட்டும் தான் போக முடியும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ப்ராப்பரா மியூசிக் கத்துக்கிட்டா போ முடியும். இல்லைன்னா முடியாது.
அதனாலேயே அந்த சைடே நான் போனதில்ல. எந்த ஆடிஷனும் அட்டெண்ட் பண்ணதில்ல. என்னோட ஃபர்ஸ்ட் ஆடிஷனே இதுதான். சூப்பர் சிங்கர் தான். அதுவும் நாகர்கோவில்ல இந்த தடவ அவங்க நிறைய இடங்கள்ல வச்சிருந்தாங்க. அப்படியே நாகர்கோவில்லயும் இருந்தது. அதனால தான் வந்தேன்.
வாவ்! ஸோ இப்போ வந்து டுவர்ட்ஸ் வந்தாச்சு. ஜெயிச்சா என்ன பண்ணணும்னு பிளான் வச்சிருக்கீங்க? ஜெயிச்சா வர விஷயங்கள் வச்சு என்னென்னலாம் பண்ணணும்னு?
கண்டிப்பான முறையில என்ன சொல்லணும்னா, தமிழுக்கு வேண்டி நிறைய பணியாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்க 2 பேருமே. மெயினா எனக்கு தமிழ் பற்றுன்றது ரத்தத்திலே ஊறுனது. எனக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு படிக்கிறதுலேயே ஆர்கியாலஜி பத்தி படிக்கணும், தொல்லியல் சார்பாக படிக்கணும்னு தான் ரொம்ப ஆசை. அதில் நிறைய தமிழி இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது. அதை இப்போ ஆராய்ச்சி மூலமாக எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் கடல் ஆராய்ச்சி அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புடிக்கும். ரிசர்ச் பண்றது புடிக்கும்.
அப்போ அதுவும் இல்லாம அது சங்கீதத்துல இவங்க வந்து உணர்த்திட்டு வராங்க.
எனக்கு மியூசிக் கத்துக்கணும், அது ரொம்ப ஆசை.
கத்துக்கணுமா? என்னங்க?
கத்துக்கணும்னா நான் கத்துக்கிட்டது இல்ல.
ப்ராப்பரா கத்துக்கணும் அந்த மாதிரி.
பேஸ் ஆமா. ஸ்டார்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ஓகே. ஸோ இப்போ எனக்கு என்னன்னா ஒரு 5 மியூசிக் டைரக்டர்ஸோடைய பேர் சொல்லுங்க. அவங்க 5 மியூசிக் டைரக்டர்ஸ் கீழே நான் பாடணும் அப்படின்னா, மேனிஃபெஸ்ட் பண்ணா நடக்குது. அதுவும் தன்சீரா மேனிஃபெஸ்ட் பண்ணா நடக்குது. அதுவும் நம்ம இன்டர்வியூல மேனிஃபெஸ்ட் பண்ணா நடக்குது.
5 பேரா? Raja sir, Deva sir, Rahman sir, Anirudh, பின்ன
ம். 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 பின்னே
Imman sir.
Imman sir. Yes, Imman sir சீக்கிரம் நடந்துரும்னு நினைக்கிறேன் நான். நெக்ஸ்ட் டைம் இது இந்த இன்டர்வியூல பேசி ஏதாவது நடந்தால் அந்த இடத்துக்கு என்னையும் கூட்டிட்டு போங்க ப்ளீஸ். ஓகே தானே? எங்க எல்லாருக்காகவும் சூப்பர் சிங்கர் ஃபேன்ஸ்க்காக ஏதாவது ஒரு பாட்டு
உடைவாளை நீ எந்தன் உடை தொட்ட அந்நேரம் உன் பார்வை எந்தன் உயிர் தொட்டதறிவாயோ. கோழைக்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்க்கை என்னாகும், உன் வாளுக்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்வே பொன்னாகும். நீ என்னை மீண்டும் திருடத்தான் வேண்டும், முரட்டு கைகள் தொட்டு மொட்டுக்கள் பூக்க வேண்டும். ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி.
நீங்க பர்சனலாக யாருக்காவது டெடிகேட் பண்ணணும்னு நினைச்சா ஒரு சாங் பாடலாம். அது யாருன்னு நீங்க சொல்லுங்க.
நான் வந்து விஜயகாந்த் சாருக்கு டெடிகேட் பண்ணி ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கேன்.
சூப்பருங்க, சூப்பருங்க,
ராசாவே உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாவே உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளோ வாடுது. ராசாவே உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
சூப்பருங்க, சூப்பர். ஒரு செகண்ட் அப்படியே எல்லா மெமரிஸ்க்கும் கொண்டு போயிட்டீங்க.
கூஸ் பம்ப்ஸ் வந்துருச்சு.
கண்டிப்பா. ஏன்னா இந்த டைம்ல அந்த சாங் வந்து that hits different. Seriously we miss you sir, we miss you captain. And happy நீங்க நினைச்ச வந்த விஷயம் மெயினாக SK அண்ணாவை பார்த்தாச்சு, சந்தோஷம்.
ஆமா.
ஸோ அடுத்து இந்த பாடல்கள் வேலையும் கண்டிப்பா நடந்துருங்க. Thank you, thank you so much. Thank you.
Thank you Anna.
ரொம்ப நன்றி.